Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு வாட்டர் டேங்க்கு ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு வாட்டர் டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். த்ரீ எம்எம் கலாய் ஷீட்டு. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு திக்னஸ்லாம் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். டேங்க்கெல்லாம் மேல் சைடு பார்த்துக்கலாம். உள் சைடெல்லாம் பாருங்கள், கலாய் ஷீட்டு. குடித்தண்ணீருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அவ்வளோ சீக்கிரம் துருப்பிடிக்காது. ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு வண்டி வந்து சேனல் சேஸ் தான். சேஸ் வந்து சேனல் சேஸு. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். டயர் எல்லாமே பழைய டயர் தான் போட்டு கொடுப்பாங்க. டேங்க் மட்டும்தான் புதுசு. திக்னஸ் வந்து த்ரீ எம்எம் ஷீட்டு தான். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் டேங்க் வந்து துருப்பிடிக்காத இருக்கிறதுக்காக கலாய் ஷீட்டு யூஸ் பண்ணுறாங்க. குடித்தண்ணீருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். பாருங்கள், யூஸ் பண்ணாதது புதுசாக செஞ்சு அப்படியே வச்சுருக்குறாங்க விற்பனைக்காக. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வாட்டர் டேங்கோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. இப்போ ஆஃபர் மாதிரி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கே கிடைக்குது. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்து ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு கிடைக்கும். வாட்டர் டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வண்டிக்கு வாடகை உங்களுக்கு தான். நேரில் வந்து பார்த்துட்டு வேணும் அப்படின்னா பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சிங்கிள் வீலில் தான். டபுள் வீல் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனால் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இதிலே டபுள் வீல்னால் ஆக்சல் மாற்றினா இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கூட முன்ன பின்ன சேர்ந்து வரும். டிப்பரும் சிங்கிள் வீல் தான், வாட்டர் டேங்க்கும் சிங்கிள் வீல் தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே எடுத்துக்கலாம். வாட்டர் டேங்க் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு, கலாய் sheet three mm, double wheel tipper, channel chassis, கட்டு நல்லா இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குது. டயரை தவிர மற்றது எல்லாமே புதுசு, டயர் மட்டும் பழசு. நேரில் வந்து பாருங்கள். வாட்டர் டேங்கோட ரேட்டு ஆஃபரில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா அதுலேயும் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா டேங்க்கோட ஆஃபரில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு வாட்டர் டேங்க் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்து பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டர் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.